Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ வந்து கொஞ்சம் சீக்கிரம் இன்றைக்கி வந்துட்டேன். ரெஸ்ட் எடுக்கணும், தூங்கணும் அப்படின்ட்டே நினச்சிட்டே தான் வந்தேன். அதுக்கப்புறமா சரி இன்றைக்கி காலையில் நம்ம வந்து வீடியோ எடுக்கலல்ல, இப்போ எடுப்போம், ஒரு 2 ஷார்ட்ஸாவது போட்டுருவோம் மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. சந்தோஷப்படுறதா கவலைப்படுறதா அப்படின்னு தெரில. ஆனால் ஒரு விஷயத்தை நான் மாடி தோட்டத்தில் பார்த்தேன். பார்த்தோன்னே மனசு ரொம்ப பாரமாக ஆயிடுச்சுங்க எனக்கு. இங்கே வாங்க, நானும் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் வந்து சந்தோஷப்படுறீங்களா கஷ்டப்படுறீங்களான்னு எனக்கு கண்டிப்பாக சொல்லணும். புதுசாக ஒரு கத்திரிக்காய் கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. இந்த சைஸில், அதாவது நீட்டு கத்திரியும் இல்லாமல் உருண்டை கத்திரியும் இல்லாமல் ஒரு பச்சை கத்திரி, லைட் க்ரீன் கலர் கத்திரி கலந்தது. இது வரைக்கும் இந்த கத்திரி வந்து நம்ம வீட்டில் நம்ம பறிக்கவே இல்லையே, பரவாயில்ல புது விதமாக ஒரு கத்திரி வந்திருக்கு சரி அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு மண்டையில் யாரோ தட்டுன மாதிரி ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வந்து. இந்த இடத்துல நம்ம வந்து முள்ளு கத்திரியில் டெய்லி பறிச்ச ஞாபகம் இருக்குது. முள்ளு கத்திரி இல்லை, ஒரு மாதிரி ஒரு லைட் க்ரீன் கலந்த மாதிரி ஒரு கத்திரி. நான் அறுவடை பண்ணும்போது சொல்லியிருப்பேன், இந்த இது நான் போடவே இல்லை, எப்படி வந்துச்சு இந்த கத்திரின்னே தெரில. ஒரு மாதிரி ப்ளூவும் க்ரீனும் கலந்த மாதிரி ஒரு கத்திரி. அப்போ நான் சொன்னேன், ஒரு வேளை கிராஸ் பாலினேஷன் ஆயிருக்கும் போல், அதனால தான் அந்த மாதிரி ப்ளூவும் க்ரீனும் கலந்து வந்திருக்கு அப்படின்னு. அந்த கத்திரியை கூட காமிக்கிறேன். இந்த இருக்கா, தெரியுதா? லைட்டாக ஒரு பர்பிள் ஒரு க்ரீன். இதுதாங்க இந்த கத்திரிக்காயினுடைய இது. ஆனால் இந்த கத்திரி நம்ம வீட்டில் கிடையாது. ஏதோ கிராஸ் பாலினேஷன், ஊதா கத்திரியும் பச்சை கத்திரியும் தான் இருக்குது பார்த்தீங்களா. இதுதாங்க. எப்படியோ போன தடவை நம்ம போட்ட விதை, போட்ட செடி நம்ம ஒரு 10-12 விதை வகை போட்டோம். ப்ளூவும் வச்சுருந்தோம், க்ரீனும் வச்சுருந்தோம். ரெண்டும் மிக்ஸ் ஆகி ஒரு கத்திரி விதை கிடச்சிருக்குங்க. இதே செடியில், அதே செடி நல்லா பார்த்துக்கோங்க, அதே செடியில் ஒரு பச்சை கத்திரி. அதுவும் பாருங்கள், வலு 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 வலுன்னு உருண்டை பச்சை, உருண்டையும் இல்லாமல் நீட்டும் இல்லாமல் ஒரு பச்சை கத்திரி ஒரே இதில். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்க பச்சை, இங்கே பாருங்கள் ஊதா. ஒரு செடியில் 2 வகையான கத்திரிக்காய்கள் காய்க்கிறத இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட்டு டைம் நான் பார்க்குறேன். இப்படியெல்லாம் கூட நடக்குமா? கிராஸ் பாலினேஷன் ஆகும் எனக்கு தெரியும். ப்ளூவும் ஊதாவும் கலந்து ரெண்டும் கலந்து ஒரு மிக்ஸ் வந்தது. ஆனால் பியூராக ஒரு கத்திரி செடி, என்னங்க சொல்கிறது, இப்படி கிராஸ் பாலினேஷன்லாம் ஆகக்கூடாது. ஆனால் அதுக்கு என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியலையே, கவலையாக இருக்குதுங்க உண்மையாக எனக்கு. பாய்மா.